ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், புகழ்பெற்ற முன்னணி நடிகர்கள் கூட்டமாக இணைந்து நடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புகழ்பெற்ற முன்னணி நடிகர்கள் ஒரு சில படங்களில் மட்டுமே இணைந்து நடித்திருப்பார்கள். அந்த படங்களை பற்றி இப்பொழுது பார்ப்போம். முதலில் உருவங்கள் மாறலாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளிவந்த படம். இந்த படத்தை எஸ் வி ரமணன் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் சிவாஜி கணேசன், ஜெய்சங்கர், கமலஹாசன், ரஜினிகாந்த் ஆகிய நாலு பேரும் கௌரவ வேடத்தில் நடித்திருப்பார்கள். அடுத்த படம் நட்சத்திரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளிவந்த படம். தாசரி நாராயணராவ் இயக்கிய படம். இந்த படத்தில் சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், கமலஹாசன், சாவித்திரி, கே ஆர் விஜயா, ராதா, மஞ்சுளா, நாகேஷ் ஆகியோர் கௌரவ வேடத்தில் நடித்திருப்பார்கள். அடுத்து சினிமா பைத்தியம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் வெளிவந்த படம். முக்தா சீனிவாசன் இயக்கிய படம். இந்த படத்தில் சிவாஜி கணேசன், ஜெய்சங்கர், கமலஹாசன், ஜெயலலிதா, கே பாலாஜி, மேலும் இயக்குநர்கள் A Bhimsingh, P Madhavan, C V Rajendran ஆகியோர் கௌரவ வேடத்தில் நடித்திருப்பார்கள். அடுத்த படம் சக்தி லீலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வந்த படம். டி ஆர் ராமண்ணா இயக்கிய படம். இந்த படத்தில் ஜெமினி கணேசன், சிவகுமார், ஏவிஎம் ராஜன் இவர்களுடன் ஜெயலலிதா, உஷாநந்தினி, சரோஜா தேவி, மஞ்சுளா, கே ஆர் விஜயா போன்ற முன்னணி நடிகர்களும் நடிகைகளும் இணைந்து நடித்திருப்பார்கள். இது ஒரு ஆச்சரியம்தான். அடுத்து நீயா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளிவந்த படம். துரை இயக்கிய படம். இந்த படத்தில் கமலஹாசன், விஜயகுமார், ரவிச்சந்திரன், ஜெய் கணேஷ், ஸ்ரீகாந்த், ஆந்திர நடிகர் சந்திரமோகன் இவர்களுடன் ஸ்ரீபிரியா, தீபா, லதா, மஞ்சுளா போன்ற நட்சத்திர கூட்டங்கள் இணைந்து நடித்திருப்பார்கள். அடுத்து மனதில் உறுதி வேண்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்த படம். கே பாலச்சந்தர் இயக்கிய படம். இந்த படத்தில் இடம்பெற்ற வங்காள கடலே இனி உன்னாசை விடலே என்ற பாடற்காட்சியில் ரஜினிகாந்த், விஜயகாந்த், சத்யராஜ் ஆகியோர் தோன்றி நடித்திருப்பார்கள். அடுத்து மனக்கணக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் வந்த படம். ஆர் சி சக்தி இயக்கிய படம். இந்த படத்தில் விஜயகாந்த், சரத்பாபு, ராஜேஷ், அம்பிகா, ராதா ஆகியோருடன் கமலஹாசனும் கௌரவ வேடத்தில் நடித்திருப்பார்கள்.
அடுத்த படம் தெய்வம், தேவர் பிலிம்ஸ் தயாரித்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த படம். எம் ஏ திருமுகம் இயக்கிய படம். இந்த படத்தில் Gemini Ganesan, A V M Rajan, Sivakumar, Muthuraman, Srikanth, Nagesh, K R Vijaya, Sowcar Janaki போன்ற நட்சத்திர கூட்டங்கள் நடித்திருப்பார்கள். அடுத்து ஆதிபராசக்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்றில் வெளிவந்த படம். கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இயக்கிய படம். இந்த படத்தில் ஜெமினி கணேசன், முத்துராமன் இவர்களுடன் ஜெயலலிதா, வாணிஸ்ரீ, பத்மினி, வெண்ணிற ஆடை நிர்மலா, ராஜஸ்ரீ, ஸ்ரீதேவி போன்ற முன்னணி நட்சத்திர கூட்டங்கள் இணைந்து நடித்திருப்பார்கள். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.